அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகின்ற பஞ்சமி திதி எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது, எந்த அன்னைக்கு நம்ம வந்து பூஜை பண்ணணும், ஸோ அந்த பூஜை பண்ணுறதுக்கு உண்டான நல்ல நேரம் என்ன, இதை பற்றின ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு முத நாள் அன்னைக்கு நான் என்னுடைய வீட்டில் பூஜை பண்ண அந்த பூஜையில் நான் வாங்கிட்டு வந்த தேங்காயில் வராகி அம்மனுடைய அந்த உருவம் எனக்கு தெரிஞ்சுது. இது உங்களுக்கும் தெரிஞ்சால் நற்பவின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் தேய்பிறை பஞ்சமி திதியானது எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு இரவு 11:43 மணிக்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:49 வரை இந்த பஞ்சமி திதி இருக்குது. ஸோ வராகி அம்மன் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வந்து இந்த பஞ்சமி பூஜை, தேய்பிறை பஞ்சமி பூஜை நம்ம வந்து செய்யலாம். அந்த அன்னைக்கு நம்ம எப்படி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதம் புரட்டாசி மாதம் பித்ருபக்ஷ தேய்பிறை பஞ்சமியாக வர்றதால நம்ம அந்த அன்னைக்கு எந்த விதமான பரிகார பூஜையும் தாந்திரிக பரிகார பூஜையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு வந்து பித்ருபக்ஷ பூஜை அப்படி நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதால வராகி அம்மனுக்கும் மற்ற எந்த தெய்வங்களுக்கும் பரிகார பூஜையெல்லாம் நம்ம செய்யாமல் நம்ம எப்பவும் போல் நம்ம பண்ணுற அந்த விளக்கு பஞ்சமுக தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செஞ்சு என்ன நெய்வேத்தியம் பண்ணணும், எந்த மலர்களால் அலங்காரம் பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும், இதை மட்டும்தான் நம்ம செய்யணும். வாங்க அது எப்படின்னு பார்த்துடலாம். அந்த அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, மாலையில் 6 மணிக்கு மேலே பூஜை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வராகி அம்மனுடைய சிலையோ படமோ இருந்தால் உங்ககிட்ட அதை நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பஞ்சமுக தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். எப்பவும் போல் உங்களுடைய அந்த பூஜை புனஸ்காரம் எல்லாமே நீங்கள் வந்து எப்பவும் போல் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நம்ம இந்த பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம சொல்கிறதால நம்ம வராகி அம்மனுடைய அருள் நம்மளுக்கு கிடைப்பதோட நம்மளோட வாழ்வில் இருக்கக்கூடிய துயரங்கள் எல்லாம் நீங்கும். அதே சமயம் தேய்பிறை பஞ்சமின்றதால நம்மளுடைய கடன்கள் எல்லாம் தீர்ந்து நம்மளுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறதுலேருந்து அந்த எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த அன்னைக்கு நம்ம வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன பூ கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி வச்சுருங்க. செவ்வரளி பூக்களாலும் செம்பருத்தி பூக்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கி வைங்க. இது எல்லாத்தையும் விட கருங்குவளை, அதாவது நீல கலர் சங்குப்பூன்னு சொல்லுவாங்க இதை. அப்படி இல்லைனாலும் ரெட்டு கலர்லேயும் சங்குப்பூ கிடைக்கும். இது கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்றைக்கி அந்த அம்மனுக்கு அதால் நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணணும். அதுக்கப்புறம் அது கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நித்திய மல்லி பூக்களால் வந்து அம்மனுக்கு வந்து வராகி அம்மனுக்கு வந்து நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிவிடுங்க அந்த அன்னைக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த அன்னைக்கு காலையில் வராகி அம்மனுடைய சிலை இருந்ததுன்னா இங்கே வந்து 3 பொருட்களால் மஞ்சள், பால், அதுக்கப்புறம் வந்து பன்னீர் அல்லது தேன், இதில் வந்து நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த கருங்குவளை மலர்கள் அல்லது நித்தியமல்லி எது இருந்தாலும் அந்த மலரால் நீங்கள் வந்து அலங்காரமோ அர்ச்சனையோ எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு கருநீலத்தில் வந்து ஆடை உடுத்தி நீங்கள் வந்து அந்த பூஜையை பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப விசேஷம் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு. ஸோ அதுக்கப்புறம் தாழம்பு குங்குமத்தால் அம்மனுக்கு வந்து வராகி அம்மனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. அன்னைக்கு 108 வராகி அம்மன் போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அதே போல் அந்த அன்னைக்கு நீங்கள் வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றும் போது அகல் தீபத்தில் அம்மனுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றலாம் அல்லது விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்தில் நீங்கள் வந்து ஏற்றி வச்சுட்டு 2 கிராம்பு சிறிதளவு பச்சைக்கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அம்மனுக்கு நெய்வேத்தியமாக பருப்பு வடை, கிழங்கு வகைகள், தயிர் சாதம். பித்ருபக்ஷ காலத்தில் வர தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதால நம்ம வந்து வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்க்காம இதை மட்டும் செஞ்சு நம்ம வந்து நைவேத்தியமாக படைக்கலாம். இதை தவிர்த்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதுளம்பழ முத்துக்களை உதிர்த்து அதில் வந்து தேன் கலந்து நம்ம நைவேத்தியமாக படைக்கலாம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து நம்ம வந்து வேக வச்சு நைவேத்தியமாக வைக்கலாம். இதை வந்து நம்ம வந்து பண்ணால் போதும். இதை தவிர்த்து தேய்பிறை பஞ்சமியில் வந்து தேங்காய் பூ வாங்கிட்டு வந்து, தேங்காய் பூ கிடைக்கும், இங்கே வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லலாம் கிடைக்கும் தேங்காய் பூ. அது கிடைக்காதவங்க நீங்கள் வந்து வீட்டில் வந்து தேங்காயை வந்து துருவி அதில் சர்க்கரை ஏலக்காயை போட்டு நம்ம வந்து நைவேத்தியமாக வச்சிடலாம். மிகச்சிறந்த நிவேதனம் இது தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு அம்மனுக்கு இது. இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் விளக்கேற்றிட்டு பூஜை பண்ண ஆரம்பிக்கும் போது நீங்கள் இந்த மந்திரத்தை 108 தடவை நீங்கள் வந்து அந்த அம்மன் முன்னாடி நீங்கள் வந்து உட்காந்து சொன்னீங்க அப்படின்னா, ஆலயத்திற்கு போகும் பட்சத்தில் அங்கேயும் சொல்லலாம், வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளும் சரியாகிடும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஓம் வாம் வாராகி நமக, ஓம் வ்ரூம் சாம் வாராகி கன்யகாயை நமக. அகத்திய மாமுனிவர் அருளிய இந்த அற்புத மந்திரத்தை நம்ம இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம வந்து உச்சரித்து வராகி அம்மனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று நலமுடன் வாழ்வோம் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.